ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் நூற்று இருபத்தி ஒன்பது மில்லியன் பார்வைகளை டிக்டாக்கில் தொட்ட முதல் மலேசிய தமிழ் செய்தி ஊடகம் Vanakkam Malaysia. செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் ஸ்பாட் ஆன் ஸ்காலர்ஷிப் தினம். உங்கள் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். வெளிநாட்டவர்களிடம் போலீசார் லஞ்சம் வாங்கினார்களா? வைரல் வீடியோ குறித்து பெட்டாலிங் ஜெயா போலீஸ் விசாரணை. ஜோஹோரில் வீடுகளை உடைத்து திருடுதல், வழிப்பறி செய்து வந்த பாலா கும்பல் முறியடிப்பு.
உள்நாட்டு வெளிநாட்டு செய்திகளை உடனுக்குடன் வழங்கி வரும் முதன்மை இலக்கவியல் தமிழ் செய்தி நிறுவனமான Vanakkam Malaysia மாதத்திற்கு எழுபது முதல் எண்பது மில்லியன் பார்வைகளுடன் வலம் வந்து கொண்டிருந்தது. தற்போது அதன் மகத்தான மைல்கல்லாக கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் தனது டிக்டாக்கில் நூற்று இருபத்தி ஒன்பது மில்லியன் வியூஸ் எனும் பார்வைகளை எட்டி மீண்டும் மலேசியாவின் முதன்மையான மற்றும் பிரதான தமிழ் செய்தி ஊடகமாக அதன் நிலையை நிலைநிறுத்தியுள்ளது. இந்த சாதனைக்கு வித்திட்ட பார்வையாளர்களின் பேரன்புக்கு வணக்கம் மலேசியாவின் மனமார்ந்த நன்றிகள். முகநூல், Instagram, TikTok, YouTube, WhatsApp, Telegram என எங்கும் பரவி சேவைகளை வழங்கி வரும் Vanakkam Malaysia இன்னும் தொடர்ந்து பயனுள்ள நம்பகத்தன்மையான தரமான செய்திகளை வழங்க வேண்டும் என்ற கடப்பாட்டோடு தொடர்ந்து செயல்படுவோம் என உறுதி அளிக்கிறது. எங்கும் எப்போதும் Vanakkam Malaysia.
இரு போலீஸ்காரர்கள் வெளிநாட்டவரிடம் லஞ்சம் வாங்கியதாக வைரலாகியுள்ள வீடியோ தொடர்பில் பெட்டாலிங் ஜெயா போலீஸ் உள் விசாரணையை மேற்கொண்டுள்ளது. நேற்று டெலிகிராமில் எடிசி சியாசாட் என்ற குழுவில் அவ்வீடியோ வெளியாகி பலரால் பகிரப்பட்டு வருகிறது. பெட்டாலிங் ஜெயா மாவட்ட போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த இருவர் இரண்டு வெளிநாட்டு ஆடவர்களை நிறுத்தி அவர்களிடமிருந்து லஞ்சம் வாங்குவதாக அந்த வீடியோவில் காட்டப்படுகிறது. போலீஸ் படையின் நற்பெயரை சம்பந்தப்படுத்தியுள்ளதால் அவ்விவகாரத்தை கடுமையாக கருதுவதாக பெட்டாலிங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ஷாருல் நிசாம் ஜாஃபார் கூறினார். குற்றச் செயல்களில் ஈடுபடும் போலீஸ்காரர்களை தமது தரப்பு நிச்சயம் பாதுகாக்காது என்றும் அவர் திட்டவட்டமாக சொன்னார். சிலாங்கூர் சுங்கைவேயில் இரு போலீஸ்காரர்கள் இரு வெளிநாட்டு ஆடவர்களுடன் சந்தேகத்திற்குரிய வகையில் இருக்கும் வீடியோ முன்னதாக சமூக ஊடகங்களில் வைரலானது.
ஜொஹூரில் வீடுகளை உடைத்து திருடுவது, வழிப்பறி கொள்ளை என ஈடுபட்டு வந்த பாலா கும்பலின் நடவடிக்கையை காவல்துறை முறியடித்துள்ளது. இருபதிலிருந்து ஐம்பத்தாறு வயதான ஒன்பது ஆடவர்கள், இரண்டு பெண்கள் உட்பட பதினோரு பேர் கடந்த மாதம் கைது செய்யப்பட்டதன் வழியாக அந்நடவடிக்கைகள் முறியடிக்கப்பட்டதாக ஜொகூர் மாநில காவல்துறை தலைவர் கமிஷனர் எம் குமார் தெரிவித்தார். இந்த கும்பல் கூலாய், பொந்தியான், மூவார் ஆகிய மாவட்டங்களில் திருட்டு, வழிப்பறி சம்பவங்களில் தீவிரமாக ஈடுபட்டு வந்துள்ளது. குறிப்பாக வேலி மற்றும் பாதுகாப்பு இல்லாத பகுதிகளில் உள்ள வீடுகள் அல்லது ஆடம்பர வீடுகளை இந்த குழு குறிவைக்கிறது என அவர் கூறினார்.
இரவில் அல்லது அதிகாலையில் வீட்டுக்குள் நுழைவதற்காக ஆட்டு நகங்கள் மற்றும் உலோக கட்டர்களை பயன்படுத்தி ஸ்லைடிங் கதவை திறந்து திருடும் முறையை இந்த கும்பல் கையாண்டு வந்திருக்கிறது. ஒருவேளை வீட்டில் ஆட்கள் இருந்தால் ஆயுதங்களை கொண்டும் கொள்ளையடிப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
ஆஸ்திரேலியாவின் ட்ரீம் வேர்ல்ட் கேளிக்கை பூங்காவில் புலி தாக்கியதில் விலங்கு பராமரிப்பாளர் காயமடைந்துள்ளார். கைகளில் படுகாயமுற்ற அப்பெண் பணியாளர் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். முப்பது வயது அப்பெண் கைகளில் கீறல்கள் விழுந்தன. மற்றபடி அவரின் உடல்நிலை சீராக இருப்பதாக குயின்ஸ்லாந்து ஆம்புலன்ஸ் தரப்பு கூறியது. காயமடைந்தவர் புதிய பணியாளர் அல்ல, புலிகளை பராமரிப்பதிலும் கையாளுவதிலும் நன்கு பயிற்சி பெற்றவர் ஆவார். எனவே அபூர்வமாக நடந்த சம்பவமாக அதனை கருதி விசாரணை நடைபெறுவதாக கேளிக்கை பூங்கா நிர்வாகம் கூறியது.
பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay T V பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, P J L, பதினொன்றிலிருந்து பதினாறு செப்டம்பர் வரை.